ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் மெல்ல மெல்ல அதிகரித்து வருகிறது. இப்போதே கோடைக்காலம் போல வெயில் சுட்டெரிக்கிறது. கடந்த சில தினங்களாக காலை நேரங்களில் மட்டுமே பனி நிலவியது. இப்போது பனியும் குறைந்துள்ளது. இதனால் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக சென்னையில் மதிய நேரங்களில் வெப்பம் சுட்டெரித்து வருகிறது. கோடைக்காலம் துவங்க இன்னும் 1 மாதம் இருக்கும் நிலையில் இப்போதே வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளது என வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். சென்னையில் வரும் 23ஆம் தேதி வரை 34 டிகிரி செல்சியஸ் வெப்பமும், கோவையில் 35 டிகிரி செல்சியஸ் வெப்பமும் பதிவாக வாய்ப்புள்ளது. புதுச்சேரியில் 32 டிகிரி செல்சியஸ் வெப்பம், மதுரையில் 36 டிகிரி செல்சியஸ் வெப்பமும் பதிவாக வாய்ப்புள்ளது. சென்னையில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். காலை நேரம் லேசான பனிமூட்டம் காணப்படும். கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக ஈரோடு மற்றும் கரூர் பரமத்தியில் 35 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. தமிழக உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் 35 டிகிரி செல்சியஸ் வெப்பமும், தமிழக கடலோர பகுதிகளில் 34 டிகிரி செல்சியஸ் வெப்பமும் பதிவாகியுள்ளது என வானிலை மையம் கூறியது. மார்ச் 7ஆம் தேதி வரை வெப்பநிலை 3 டிகிரி செல்சியஸ் வரை வழக்கத்தை விட அதிகமாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.